டேய், யாரா அவன்? மாட்டை அந்த பக்கம் ஓட்டுறான். என்னது குழந்தை அழுதுகிட்டு இருக்கு? குழந்தைய விட்டுட்டு காத்தா எங்க போயிட்டா? வாயா ராஜா, வா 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 வா. ஆமா வா.
காத்தாயே, குட் பை. நாளைக்கு இதே நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கு.
எசமா மக்களை விட்டு போறீங்களே.
அது என்னது இல்லடி.
ஏன் பிள்ளை, உனக்கு அறிவு இருக்கா? நீ கல்யாணம் ஆனவ கையில குழந்தைய வச்சுட்டு இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா? இந்த விஷயம் என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரையும் வெட்டி பொலி போட்டுருவார்.
இதெல்லாம் தப்புன்னு அவருக்கு எவ்வளவோ சொன்னேன்யா. அவர்தான் என் புள்ள உன் புருஷன் தான் உன்னை விட்டுட்டு போயிட்டான், உன் குழந்தைக்கு உனக்கு ஒரு பாதுகாப்பு வேணாமா, நீ என்ன வச்சுக்கோ, உனக்கு அஞ்சு ஏக்கர் நிலமும் ஒரு வீடு வாங்கி தரேன்னு சொன்னாரியா.
அடி பைத்தியக்காரி, அவன் குடும்பத்தையும் அவனால காப்பாத்த முடியல. அவனை நம்பி நீ ஏமாந்துடாத. அவன் ஒரு துபாக்கூரு.
மாப்பிள, அந்த அக்கிரமத்தை பாத்தீங்களா? பசுமை கண்ணை வச்சு கொஞ்சிட்டு இருக்கா மாப்பிள. மாப்பிள, இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, ரொம்ப நாளா நடக்குது போல் இருக்கு. ஆளை பாருங்க, வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான். பட்டு வேட்டி பட்டு சட்டை ரெண்டு கூட அடிச்சிருப்பான் போல் இருக்கு. வாசனை மூக்க தொலைக்குது. ஏதோ நான் பார்த்ததுனால சரியா போச்சுங்க. வேற யாராவது பார்த்திருந்தா நம்ம குடும்பத்தோட மா ஆனாமா.
அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உன் யோகிதை என்னன்றது எனக்கு தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏதோ சொல்ல வேண்டிய கடமைய சொன்ன அதுக்கு.
ம் ஆ பத்திரிகைன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இந்த வருஷம் பால் காவடின்னு எடுக்க முடியாது. ஏன்னா பெரிய காவ விஷயமா அடிக்கடி நான் மெட்ராஸ் போக வேண்டியிருக்கும்.
தம்பி, வழக்கமா உங்க குடும்பத்துல ஒருத்தர் தானே பால் காவடி எடுக்கணும்.
ஆமா.
அட நான் எடுக்கலன்னு என்னங்க, என் மாமனார் இருக்காரு, அவர் எடுக்கிறாரு.
ஏ கோணையா, என் மாப்பிள ஒரு மாமனாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய சரியான நேரத்துல கொடுத்திருக்காரு. இந்தாப்பா பத்திரிக்கை அடிக்கிற அடிக்கிறீங்க, என் பேரை கொட்டை எடுத்து அடிங்க. முடிஞ்சா அப்படியே ஒரு இருநூறு வால் போஸ்ட் அடிச்சிருங்க. கோயில் காசு தானே.
அப்போ தாண்டவராயன் பேர் போட்டு பத்திரிக்கை அடிச்சிடலாங்களா?
ஐயய்ய, நான் அவரை சொன்னீங்க, என் மாமனார் பிச்சாண்டிய சொன்னேன்.
சொல்றேன்னு தப்பா எடுக்க கூடாது. என்ன இருந்தாலும் அவர் அசுரக்காரரு. அவரு காவடி எடுக்கிறது அவ்வளவு நல்லா இருக்குங்களா?
அவர் அசலூர்னு யாருங்க சொன்னது? என்னைக்கு அவர் என் மாமனார்னு ஆயிட்டாரோ அன்னில இருந்து அவர் இந்த குடும்பத்துல ஒருத்தர். அவர் தான் இந்த வருஷம் காவடி எடுக்கிறார்.
தம்பி சொல்றது நியாயம்தான். காவடி எடுக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி வேண்டாங்களா?
இங்க பாருங்க, கரவக்காரன் காவடி எடுத்தான் அப்புறம் நீங்க ஊர்ல தலை கட்ட முடியாது.
மா, களத்து மேட்ல நெல்லரிச்சு போட்டிருக்கேன், நான் காவலுக்கு போய் படுத்துக்கிறேன்.
என்னப்பா?
மாப்பிள்ள வந்தா சொல்லிடு.
சரிப்பா.
டேய் போன, இந்தா இத புடி.
ஆ? எதுக்குண்ணே?
இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்பவே போய் இந்த தார தப்பட்டு அடிக்கிறவன், சங்கு பிடிக்கிறவன், பாடை கட்டுறவன், இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரு.
ஆ?
நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும்.
யாராவது செத்துட்டாங்களாண்ணே?
தரவுகாரன் காவலுக்கு போறான். இன்னையோட அவன் கதையை முடிச்சிடுறேன்.
ஐயோ அண்ணே, கொலையா? பாவம்ண்ணே.
பாவம் பார்த்தா அவன் என் கதையை முடிச்சிருவான்டா. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி யாருமே. டேய் பாத்துரா, பாம்பு கிம்பு இருக்க போது.
ஆ? நான் இருக்க பயப்படாம வாங்கண்ணே.
நீ பெரிய இவனா?
பாத்து. ஏண்ணே, அந்த தரவக்காரனை எப்படி கொல்ல போறீங்க? கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா, இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா?
டேய் யார் அவன்? கத்தியில குத்துனா ஊரை கூட்டிட்டு வேண்டா, பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும். கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம்.
அப்ப இங்கேயும் ஒரு நல்ல கல்லா பாப்போம்.
ஏன் அங்க கல்லு கிடைக்காதா?
அவசரத்து கிடைக்காதுண்ணே.
சரி தேடுறா. இந்த இருக்க கல்லு. நீங்க பொங்க வச்சிருப்பானு போட்டுருக்கு. இந்த இருக்கடா கல்லு.
இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுண்ணே. இதானே கரெக்ட். புடிங்கண்ணே.
உட்காந்து மண்டி போடுறான். ஏ கோண, என்னடா இந்த கணக்கு கணக்குது, தூக்க முடியலையடா.
காவடி தூக்குறா சும்மாவா? தூக்குங்க.
கொஞ்சம் இருடா.
சரி.
விட்றா.
அண்ணே பாத்து வாங்கண்ணே.
அட எட்டு போறீங்க, கல் அடிக்காதடா.
வாங்க
யாரா அவன்? டேய் சொல்றா, வந்தன்னா தூக்கி போட்டு மீச்சிருவோம் அப்படியே.
மாமா நான் தான்.
மாப்பிள நீங்களா? நான் யாரோ திருட்டு பையன் நினைச்சிட்டேன்.
ஆமா, நீங்க எங்க படுத்துருக்கீங்க?
கன்சாமி வேற உடம்பு சரியில்லையா, மன்னார் பொண்டாட்டிய கூட்டினார ஊருக்கு போயிட்டான். கழுத்து மேட்ல வேற நெல் இருக்குது இல்ல, அதான் நானே காவலுக்கு வந்துட்டேன்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போய் படுங்க.
அட நீங்க ஒண்ணு ராசாத்தி தனியா இருக்க, வீட்டுக்கு போங்க.
இல்ல மாமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் இங்க படுத்துக்கிறேனே.
அப்படியா சமாச்சாரம்? சரி நானே போறேன்.
சரி.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய
அண்ணே. வரப்பு ஒழுக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. அண்ணே அண்ணே, என்னது கல்லு மட்டும் கிடக்க ஆளக்கானா? ஐயோ அண்ணே, என்னடாச்சு?
ஐயோ, அவனை கொல்றதுக்கு முன்னால் நான் செத்துருவேன் போல் இருக்கேன். ஏம்மா கொஞ்சம் தூக்கி விடுறா. ஐயா
இருங்க வந்துடுறேன். அண்ணே எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே. ஆ பாத்து வாங்கண்ணே, வாங்க அண்ணே. இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த கல்லை பிடிங்கண்ணே.
கல்லாடா இது, திருப்புறம் குன்றுடா.
வாங்க அண்ணே, பிடிங்க.
அம்மா
வாங்க.
டேய், நல்லா அசந்து தூங்குறான், போட்டுட்டுமா?
இருங்க, அவன் தூங்குறானா முடிச்சுக்கிட்டானான்னு ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு பக்கத்துல
காரியத்தை கெடுத்துரு போட்டுருக்கு. டேய், எங்க அது ரெண்டு பக்கம் மொக்க மொக்கையா இருக்கு, எதிரா தலை.
இதுதான் தலை.
டேய் சும்மாடா, அவன் மண்டை பெருசு, இதுதான் தலை. போட்டுட்டுமா?
அதுல ஒண்ணு போடுங்க.
போட்டுட்டா?
போடுங்க
உள்ள ஒரு கை
போடுங்க.
ஐயோ
வாயா அண்ணே, தாரதப்பட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த சங்குக்காரன் தான் தாரா பண்ணா, அவனே கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். எங்கடா சங்கு?
நிறுத்துறா, இன்னும் தகவலே வரல, அதுக்குள்ள ஊ ஊங்குறிய.
தகவலே வரலையா?
இப்ப தானடா விடிஞ்சிருக்கு, இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க. போன உடனே கட்டில கேட்டு போவாங்க. கப்புன்னு ஒரு நாத்த அடிக்கு போர்வை திறந்து பார்த்தா ஆள் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்புறம் தானே ஐயோ லப்போ ஐயோ லப்போன்னு அடிச்சுட்டு ஓடியாருவாங்க. ஏய், இப்பதான் எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு ஓடுறாங்க. இரு, டேய் இருடா, என்னடா எல்லாம் தப தபான்னு ஓடுறீங்க? அட என்னங்க இங்க நின்னு நியாயம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டாங்கன்னு ஊரே கதி இறங்கி ஓடி போயிட்டு இருக்கு. சரியா நாடியா? என்னது என் மாப்பிள்ளை மேலையா? டேய் ஊதாதா ஊதாதா.
மாப்பிள்ளை யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லையம்மா. ஊருக்கெல்லாம் நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டானம்மா.
இதே கால்ல போட்ட கல்ல தரை மேல போட்டிருந்தா என் புள்ள நிலைமை என்ன ஆயிருக்கும்?
மாப்பிள்ள மாமியாரே, என் மாப்பிள்ளைக்கு என்ன மாமியாரே ஆச்சு?
எவனோ ஒரு நாசமா போறவன் என் புள்ள கால்ல கல்ல தூக்கி போட்டுட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா தொடக்க கட்ட பிடிச்சு போயிடும். அவனுக்கு வாந்தி பேதி வர, அவன் நாசமா போக, அவன் கையில கரும்புஷ்டம் வர.
ஆத்தா, மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டவன சும்மா விடக்கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும்.
போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம்? போலீஸ் நாய வரவழைங்க. அதுதான் கள்ள போட்டவன் எந்த ஜில்லாவில இருந்தாலும் கம்பி பிடிக்கும்.
அது ஒண்ணும் இல்லைங்க, மாப்பிள்ளை மேல உசிரே வச்சிருந்தாருல, அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல.
அட சும்மா இருயா, கூட இருந்த எனக்கே தலை சுத்துது. எல்லா காரியத்தையும் முன்ன நின்னு செஞ்சவராச்சே, அவருக்கு இருக்காதா?
உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள?
எனக்கு ஒண்ணு இல்ல. என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சுமா? மாமியார, மாப்பிள்ள,
அண்ணே அண்ணே, இந்த இடம் உங்களுக்கு ஒத்துக்கறல, வாங்க காத்தோட்டம் வெளியே போயிருவோம்.
மாப்பிள்ள,
குடிங்க, நிலவு தெரியாம.
மாப்பிள்ள, மாப்பிள்ள.
ஊர்ல திருவிழா நடக்கிற நேரம் பார்த்து பிரசிடண்ட் ஐயாவுக்கு இப்படி ஆயிடுச்சுங்களே.
எப்போ அடுத்த ஊருக்காரன காவடி எடுக்க சொன்னானோ அப்பவே நினைச்சேன் ஏதோ தெய்வ குத்தம் நடக்க போகுதுன்னு. கரெக்டா முருகன் சோதிச்சுட்டானே.
மாமியார, இது தெய்வ குத்தம் இல்ல, ஒண்ணும் இல்ல. எப்ப இந்த தரித்திரம் முடிச்சவன் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சானோ அன்னைக்கே இந்த வீட்டுக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு. முதல்ல மூத்த மருமக பொட்டுன்னு போச்சு, இப்ப என் மாப்பிள்ளைக்கு கால் ஒடிஞ்சு போச்சு. நீ யாரா இருக்கு என்னென்ன ஆக போகுதோ.
ஏப்புல என்ன புள்ள வாந்தி எடுக்கிற?
அது வந்து சித்த வந்தீங்க.
பித்த வாந்தியா? பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
அது வந்து
தாண்டவராயன் வேலை தானே?
ஆமாங்க.
நான் அன்னைக்கே சொன்னேன், அவன் ஒரு பெரிய டுபா கூட, அவனை நம்பாதேன்னு. கேட்டியா? ஆமா, இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாதுல்ல? இப்படி வா, இத உன் காலா நினைச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். உயிரே போனாலும் இந்த விஷயத்த வெளியில சொல்லிடாத புள்ள. இந்த விஷயம் கண்டி மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சது ரெண்டு பேரையும் வெட்டி பொலி போட்டுருவாரு. நீ ஒண்ணு பண்ணு, பேசாம பக்கத்தூர் ஆஸ்பத்திரிக்கு போய் வயிற்றுல இருக்கிற குழந்தைய கலைச்சிடு. யோசிக்காத புள்ள, இந்த மோதிரத்தை செலவுக்கு வச்சுக்க. இந்த குடும்ப மானமே உன் கையில தான் இருக்கு. சபாஸ், நீ பத்து நாள் வேலைக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். நீ போ, யார்கிட்டயும் சொல்லிடாத புள்ள. இந்த விஷயம் நம்மோட இருக்கட்டும்.
அறிவு கெட்டவள, எவனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு அவங்ககிட்டயே போட்டு கொடுத்துட்டியேடி. இந்த பார், இந்த விஷயத்திலிருந்து நம்ம ரெண்டு பேரும் தப்பிக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இப்படி வா, நீ ஊருக்குள்ள போய்.
ஐயோ, அதெல்லாம் பாருங்க.
எது பாவம்? பாவம் பாத்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நிலம், மச்சு வீடு, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் நீயும் உன் பிள்ளை நடத்திட்டு தான் நிக்கணும். என்ன சரியா இல்லையா? என்ன ஆ, இந்த விஷயத்துல நம்ம லேட்டே பண்ணக்கூடாது, சீக்கிரம் முடிச்சிடணும். ஓடு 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 ஓடு. அப்பா மகா, மகா, மகனே வா மகனே, உன்னை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ எல்லாம் ஒரு அப்பனா? பெத்த மாவன ஜெயிலுக்கு அனுப்பிச்சவனுக்கு போய் உன் பொண்ணை ரெண்டாவது தரமா கட்டி கொடுத்துருக்கே, உனக்கு வெக்கமா இல்ல? மகனே, உன்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு பழி வாங்கணுங்கிற எண்ணத்துலதான் நம்ம பொண்ண அவனுக்கு கொடுத்து அவங்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வலிச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள ஒரு தரவுகார வீட்டுக்குள்ள பூந்து உழப்போ உழப்புன்னு உழப்பி என்ன திண்ணையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டான்டா. மகனே, அவன் செய்யறத கூட போறதுக்கெல்லாம் போடுறதுக்கு. ஆனா அவனோட பார்த்தாலும் தங்கச்சி அடிக்கிறாளுகளே கொட்டம், ரொம்ப ரவுசு விடுறாளுங்க. அதை நினைக்கும் போது என் மனசே ஒடுங்கி போற இங்க பாத்திர மாதிரி ஆகி போச்சு.
அவனை தூக்கி போட்டு நாலு மெதி மெதிக்க விட்டுட்டு பொட்டச்சி மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கியே, எங்க அந்த சாவுகாரன்?
உள்ள ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கான்.
லௌரியா?
இன்னைக்கு தரவுகார பழனி பஞ்சாமிரதம் தாண்டா.
அப்பா அப்பா
அவன் செஞ்ச தப்பு என்னன்னு தெரிஞ்சா கொலையே பண்ணிடுவீங்க.
அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு?
தம்பி, அது என்னன்னு நாங்க சொல்றோங்க. மாமனாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதான். அதுக்காக அவர் தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடாதுங்க.
அளவுக்கு மீறி அதிகாரத்தை கொடுத்ததுனாலதான் ஊரே கேவலப்படுத்துற அளவுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு.
அப்படி என்ன கேவலமா நடந்துட்டாரு?
புருஷன் இல்லாதவனை ஏமாத்தி வயிற்றுல ஒரு புள்ளைய கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல வேற என்னங்க செய்யணும்?
ஐயோ மாப்பிள்ள, நான் அப்படி ஒண்ணு செய்யல.
இல்ல, அதான் விசாரிக்கிறாங்கல்ல.
யோ சும்மாரியா. ஏய் காதாயி, நடந்தது என்னன்னு ஒண்ணு விடாம சொல்லு. போய் சொன்ன தொலைச்சிருவேன்.
இதெல்லாம் தப்புங்க, வேணாங்க. பிரசிடண்ட் ஐயாக்கு தெரிஞ்சா வம்பா போயிடும்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேங்க, இவருதாங்க கேக்கல. ஏய், வீட்டு பொறுப்பு என் கையில தாண்டி இருக்கு. நான் சொல்ற மாதிரி நடந்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரா நிலமும் மச்சு வீடு வாங்கி தரேன்னு ஆசை காட்டினாருங்க. அவர் வார்த்தையை நம்பி பாவி நானே ஏமாந்துட்டேங்க.
சத்தியமா அவன் சொல்றது எதுவும் நம்பாத மாப்பிள்ள, நான் எதுவும் செய்யல மாப்பிள்ள.
குறுக்கு குறுக்கு பேசிட்டு மாப்பிள்ள, ஏதோ பொண்டாட்டி இல்லாதவன் பொட்டிசாவிய கையில கொடுத்தீங்க பூந்து விளையாண்டான், மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. ஆனா நம்ம குடும்பம் மானம்தான் மாப்பிள்ள முக்கியம், அது வெளியில போக கூடாது மாப்பிள்ள.
எல்லா தப்பையும் அவன் பண்ணிட்டு பழிய என் மேல போடுற மாப்பிள்ள.
வாய மூடியா. செய்யற தப்புல நீ செஞ்சுட்டு பழிய என் மாப்பிள்ளை வேற போடுறியா? நீ நாசமா போயிடுவ.
பாட்டி, அனாவசியமா பேசாதீங்க. உங்க மாப்பிள்ளை வேணா உங்களுக்கு ஒத்தியா இருக்கலாம், அதுக்காக இவரை கேவலப்படுத்தாதீங்க. இவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லா தெரியும்.
மேட்டுப்பட்டி வரைக்கும் போய் பெரியவரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த தரவுக்காரர் மேல அபண்டமா பழிய போட்டுட்டேன். எப்பங்க அஞ்சு ஏக்கர் நிலம வீடு எழுதி வைக்க போறீங்க?
உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு என்னமோ நான் தான் தகப்பேன், அதுக்காக அஞ்சு ஏக்கர் எல்லாம் எழுதி வைக்க முடியாதுமா. இந்த வேலையில என்கிட்ட வச்சீங்கன்னா அப்பி போடுவா அப்பி. ஏதோ ஐம்பதோ நூறு ஊக்குற வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுனாயே.
அடப்பாவி, கடைசி
நன்றி கேட்ட நாயே, உன்னை உயிரோட விடுறதே தப்புடா.